குறிஞ்சி மலைத்தேனே கொண்டாடும் சந்தனமே, சரிந்து படுத்திருக்கும் செண்பகமே கண்ணுறங்கு, செண்பகமே கண்ணுறங்கு. ஓ ஆரிராரிராரி ஆரிராரிராரி ஆரிராரிராரிரோ. ஓ ஆரிராரிராரி ஆரிராரிராரி ஆரிராரிராரிரோ. கண்ணுறங்கு ராசாவே கால் முளைச்ச பின்னாலே, கண்ணுறங்கு ராசாவே கால் முளைச்ச பின்னாலே, ஒன்று ரெண்டு கற்றுக்கொள்ள ஓட வேணும் கண்ணுறங்கு, ஒன்று ரெண்டு கற்றுக்கொள்ள ஓட வேணும் கண்ணுறங்கு. குறிஞ்சி மலைத்தேனே கொண்டாடும் சந்தனமே, சரிந்து படுத்திருக்கும் செண்பகமே கண்ணுறங்கு, செண்பகமே கண்ணுறங்கு. ஓ ஆரிராரிராரி ஆரிராரிராரி ஆரிராரிராரிரோ. ஓ ஆரிராரிராரி ஆரிராரிராரி ஆரிராரிராரிரோ. உச்சத்து நிலாவே நீ ஒழுங்காய் படிக்க வேணும், உச்சத்து நிலாவே நீ ஒழுங்காய் படிக்க வேணும், அச்சத்தை விட்டு புட்டு ஆளாகி நடக்க வேணும். உச்சத்து நிலாவே நீ ஒழுங்காய் படிக்க வேணும், உச்சத்து நிலாவே நீ ஒழுங்காய் படிக்க வேணும், அச்சத்தை விட்டு புட்டு ஆளாகி நடக்க வேணும், அச்சத்தை விட்டு புட்டு ஆளாகி நடக்க வேணும். குறிஞ்சி மலைத்தேனே கொண்டாடும் சந்தனமே, சரிந்து படுத்திருக்கும் செண்பகமே கண்ணுறங்கு, செண்பகமே கண்ணுறங்கு. ஓ ஆரிராரிராரி ஆரிராரிராரி ஆரிராரிராரிரோ. ஓ ஆரிராரிராரி ஆரிராரிராரி ஆரிராரிராரிரோ. நட்சத்திர பூ பறிச்சு நாதஸ்வரம் மேளங்கொட்டி, நட்சத்திர பூ பறிச்சு நாதஸ்வரம் மேளங்கொட்டி, அச்சரங்கள் கற்றுக்கொள்ள அனுப்பிடுவேன் கண்ணுறங்கு, அச்சரங்கள் கற்றுக்கொள்ள அனுப்பிடுவேன் கண்ணுறங்கு. நட்சத்திர பூ பறிச்சு நாதஸ்வரம் மேளங்கொட்டி அச்சரங்கள் கற்றுக்கொள்ள அனுப்பிடுவேன் கண்ணுறங்கு. குறிஞ்சி மலைத்தேனே கொண்டாடும் சந்தனமே, சரிந்து படுத்திருக்கும் செண்பகமே கண்ணுறங்கு, செண்பகமே கண்ணுறங்கு. ஓ ஆரிராரிராரி ஆரிராரிராரி ஆரிராரிராரிரோ. ஓ ஆரிராரிராரி ஆரிராரிராரி ஆரிராரிராரிரோ. ஓ ஆரிராரிராரி ஆரிராரிராரி ஆரிராரிராரிரோ. ஓ ஆரிராரிராரி ராரி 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 ராரிரோ.